இஸ்ரேல் மீது ஹவுதி ட்ரோன் தாக்குதல், தடுக்கத் தவறிய அயன்டோம், சைரன் சிஸ்டம் ஃபெயிலியர். இஸ்ரேல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை இஸ்ரேலின் அயன்டோம் அமைப்பு தடுத்துவிடும். அதேபோல சைரன் ஒலி எழுப்பி மக்களை எச்சரிக்கும். ஆனால் நேற்று நடந்த தாக்குதலில் இது இரண்டும் நடக்கவில்லை. இதனால் இஸ்ரேல் மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். தெற்கு இஸ்ரேலில் உள்ள ராமோன் விமான நிலையத்தின் வருகை பகுதியை தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவமும் இஸ்ரேல் விமான நிலைய ஆணையமும் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலின் போது எந்தவித எச்சரிக்கை சைரன்களும் ஒலிக்கவில்லை என இஸ்ரேல் பாதுகாப்பு படை கூறியுள்ளது. இச்சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். இஸ்ரேலில் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை தடுக்க பல அடுக்கு பாதுகாப்பு அமைப்பு உள்ளது. இத்தகைய அமைப்புகள் இருக்கும்போது வரும் தாக்குதல்கள் குறித்து சைரன்கள் ஒலிக்காமல் இருப்பது அரிதான நிகழ்வு. இஸ்ரேலிய விமானப்படை மேற்கொண்ட விசாரணையில் ஹவுதிகளின் ட்ரோன் முன்னரே கண்டறியப்பட்டதாகவும், ஆனால் அது அச்சுறுத்தும் ஒன்றாக வகைப்படுத்தப்படாததால் பாதுகாப்பு வளையங்களை தாண்டி விமான நிலையத்திற்குள் நுழைய முடிந்ததாகவும் முதற்கட்டமாக தெரியவந்துள்ளது. தற்போதுள்ள கண்டறிதல் அமைப்புகளில் எந்த தொழில்நுட்ப கோளாறும் இல்லை என ராணுவம் கூறியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணை நடைபெறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தாக்குதலின் போது மேலும் சில ட்ரோன்கள் இடைமறித்து அழிக்கப்பட்டதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்திற்கு பிறகு ராமோன் விமான நிலையத்தின் தெற்கு பகுதி வான்வெளி போக்குவரத்திற்காக மூடப்பட்டது. சுமார் 90 நிமிடங்களுக்கு பிறகு மீண்டும் திறக்கப்பட்டதாக இஸ்ரேலிய விமான நிலைய ஆணையத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். ராமோன் விமான நிலையம் இஸ்ரேலின் சர்வதேச விமான நிலையங்களில் ஒன்றாகும். இது முக்கியமாக செங்கடலின் தெற்கு முனையில் உள்ள எய்ட்லாட் நகரத்திற்கு சேவையை வழங்குகின்றது. சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொளிகளில் விமான நிலையத்தின் வருகை பகுதியில் ஜன்னல்கள் உடைந்தும் கண்ணாடி துகள்கள் சிதறியும் கிடந்த காட்சிகள் பதிவாகியுள்ளன. இஸ்ரேலின் அவசரகால சேவை நிறுவனமான மேகன் டேவிட் ஆடம் பிற்பகல் 2:35 மணிக்கு விமான நிலைய பகுதியில் ஒரு ட்ரோன் விழுந்ததாக தகவல் கிடைத்ததாக கூறியது. இத்தாக்குதலில் 2 பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. உலகிலேயே மிகவும் வலுவான வான் பாதுகாப்பு அம்சம் கொண்டிருப்பதாக சொல்லிக்கொள்ளும் இஸ்ரேல் சாதாரண ட்ரோனை இடைமறிக்காமல் விட்டது ஏன் என்று கேள்வி எழுந்திருக்கின்றது.